அன்பே உயிரே ஆருயிரே நேசரே உம்மை நேசிக்கிறேன். அன்பே உயிரே ஆருயிரே நேசரே உம்மை நேசிக்கிறேன். உந்தன் பாதம் பணிகின்றேன், தேவ சமூகம் நாடுகின்றேன். உந்தன் பாதம் பணிகின்றேன், தேவ சமூகம் நாடுகின்றேன். ஆராதனை ஆராதனை ஆருயிரே ஆராதனை, ஆராதனை ஆராதனை ஆருயிரே ஆராதனை. அன்பே உயிரே ஆருயிரே நேசரே உம்மை நேசிக்கிறேன். காரிருள் என்னை சூழ்ந்திடும் போது கர்த்தரே வெளிச்சமாயிருக்கின்றீர். காரிருள் என்னை சூழ்ந்திடும் போது கர்த்தரே வெளிச்சமாயிருக்கின்றீர். கவலைகள் என்னை வாட்டிடும் போது கர்த்தரே அன்பால் தேற்றுகின்றீர். கவலைகள் என்னை வாட்டிடும் போது கர்த்தரே அன்பால் தேற்றுகின்றீர். ஆராதனை ஆராதனை ஆருயிரே ஆராதனை, ஆராதனை ஆராதனை ஆருயிரே ஆராதனை. அன்பே உயிரே ஆருயிரே நேசரே உம்மை நேசிக்கிறேன். அன்பே உயிரே ஆருயிரே. மாறாவின் கசப்பை மதுரமாய் மாற்றி செழிப்புடன் உலகில் வாழச் செய்தீர். மாறாவின் கசப்பை மதுரமாய் மாற்றி செழிப்புடன் உலகில் வாழச் செய்தீர். மறுரூப வாழ்வை எனக்கு அளித்து மகிமையின் தேசத்தில் சேர்த்து கொள்வீர். மறுரூப வாழ்வை எனக்கு அளித்து மகிமையின் தேசத்தில் சேர்த்து கொள்வீர். ஆராதனை ஆராதனை ஆருயிரே ஆராதனை, ஆராதனை ஆராதனை ஆருயிரே ஆராதனை. அன்பே உயிரே ஆருயிரே நேசரே உம்மை நேசிக்கிறேன். அன்பே உயிரே ஆருயிரே நேசரே உம்மை நேசிக்கிறேன். கொடிய யோர்தான் விலகி அகன்று செங்கடலும் பிளந்து வழிவிடுமே. கொடிய யோர்தான் விலகி அகன்று செங்கடலும் பிளந்து வழிவிடுமே. மணவாளன் இயேசு விண்ணில் வந்திட மணவாட்டி நானும் பறந்திடுவேன். மணவாளன் இயேசு விண்ணில் வந்திட மணவாட்டி நானும் பறந்திடுவேன். ஆராதனை ஆராதனை ஆருயிரே ஆராதனை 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 ஆருயிரே ஆராதனை. அன்பே உயிரே ஆருயிரே நேசரே உம்மை நேசிக்கிறேன். அன்பே உயிரே ஆருயிரே நேசரே உம்மை நேசிக்கிறேன். உந்தன் பாதம் பணிகின்றேன், தேவ சமூகம் நாடுகின்றேன். உந்தன் பாதம் பணிகின்றேன், தேவ சமூகம் நாடுகின்றேன். ஆராதனை ஆராதனை ஆருயிரே ஆராதனை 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 ஆருயிரே ஆராதனை.